ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க வீட்ல இருந்து வேலை செஞ்சு 1000 to lakhs earn பண்றதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நான் சொல்லுவேன். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதுல உங்க டிஸ்ட்ரிக்ட் லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். இதை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஜூம் அப்ளிகேஷன் மூலமா சொல்லி தருவாங்க. சோ இப்போவே இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ற எல்லாரோட வாழ்க்கையும் மாத்தக்கூடிய ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்கு.
Hi hello friends, joyful day தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வாட்ஸ்அப் பயன்படுத்தும் ஒவ்வொரு மனிதனும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்க்க வேண்டிய வீடியோ. அதாவது பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் கணக்கு தானாக Delete ஆகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகபூர்வமான அறிவிப்பை வாட்ஸ்அப் தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்க. ஏன் எதுக்காக வந்து பார்த்திங்கன்னா 2021 பிப்ரவரி 8ஆம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பு உங்களுடைய வாட்ஸ்அப் பிளாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ப்ரைவசி பாலிசியில் ஆட் பண்ணியிருக்காங்க 2021. அந்த சட்டத்திட்டத்துக்கு நீங்கள் வந்து உட்பட்டு வாட்ஸ்அப் யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பு ஃபியூச்சரில் நீங்கள் வந்து பயன்படுத்த முடியும். அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அக்கௌண்ட்டை பேன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஸோ வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்து முடிச்சு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைன்னா அவங்களுடைய அக்கௌண்ட்டும் டெலிட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் போட்டாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சிரும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பும் யூஸ் பண்ணுவீங்க. வாட்ஸ்அப் யூஸ் பண்ணாத ஆளே இருக்காங்க இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஒர்க் பண்ணுறவங்க, வயசானவங்கள வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் அப்படிங்கிற வந்து ஒரு கட்டாயம் ஆனது. அதுலேருந்து என்ன சொல்ல வராங்க வாட்ஸ்அப் தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் பயனாளர்கள் அனைவரும் ஒரு புதிய சேவை விதிமுறைகளை ஏற்காவிட்டால் வாட்ஸ்அப் கணக்கு நீக்கப்படும் என அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. வாட்ஸ்அப் இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் ஒரு புதிய நிபந்தனைகளை கொண்டு வர உள்ளது. WhatsApp terms and privacy policy அப்டேட்ஸை கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனுடன் உட்பட்டு இல்லை என்றால் உங்களது வாட்ஸ்அப் கணக்கு நீக்கப்படும் என வாட்ஸ்அப் நிர்வாகம் கூறியுள்ளது. மேலும் இந்த புதிய நிபந்தனைகள் 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய விதிமுறைகள் வரும் வாரங்களில் அறிவிக்கப்படும் என்று வாட்ஸ்அப் பீட்டா இன்ஃபா குறிப்பிட்டுள்ளது. பயன்பாட்டை தொடர்ந்து அணுக விரும்பினால் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 8ஆம் தேதிக்குள் அனைத்து பயனாளர்களுக்கும் புதிய விதிமுறைக்கு மஸ்ட் அக்ரி கிளிக் செய்து கட்டாயம் உடன்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது வாட்ஸ்அப் தரப்பு.
இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அப்டேட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மஸ்ட் அக்ரி அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கட்டாயமாக தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயந்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்ஸுமே எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக கொடுக்கும். இது போல் ஒரு புத்தம்போது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களுடன் நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.